Super star rajni அவர்களின் petta திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாகி பலத்த வரவேற்பை பெற்று பல வசூல் சாதனைகளை செய்து வருகிறது. கார்த்திக் சுப்புராஜ் இப்படத்தை இயக்கியிருந்தார். இப்படத்தில் ரஜினியுடன் sassikumar நடித்திருந்தார். சமீபத்தில் இந்த படத்தை பற்றி பேசிய sassikumar, petta படத்தை நான் சென்னையில் பார்க்கவில்லை, அதாவது தென்காசியில் தான் அந்த படத்தை ரசிகர் மத்தியில் விடிய காலை ஷோ 4 மணி அளவில் பார்த்தேன். படத்தை பார்த்த பிறகு நான் சந்தோஷத்தில் எதை பற்றியும் யோசிக்கவில்லை, ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டேன். ஆனால் rajni சார் மறக்காமல் எனக்கு போன் செய்து படத்தின் வரவேற்பை பற்றி கேட்டார். என்னால் அது மறக்கவே முடியாது. அவர் எனக்கு போன் செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஆனால் போன் செய்து என்னையும் படத்தின் வரவேற்பை பற்றியும் விசாரித்தார். இதுதான் rajni சாரின் நட்பு மற்றும் தொழில் பக்திக்கு கொடுக்கும் மரியாதை என்பது. அவரை மாறி ஒரு மனிதரை ஒரு நல்ல வாழ்க்கையில் பார்ப்பது அரிதிலும் அரிது என்றார் நடிகர் sassikumar. பின்னே rajni சார் மனிதர்களிலும் கிடைத்த மாணிக்கம் அல்லவா? நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.